அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்கிற பலன் தான். அதனுடைய சுய ஜாதகங்கள், அவங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள், அதுக்கும் மேலே உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், அதில் பிறந்த நேரத்தில் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். ஸோ அதை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அதே மாதிரி நேரடியாகவும் என்னை நீங்கள் கண்டிப்பாக வந்து பேசலாம், தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க, வாங்கிட்டு வந்து நீங்கள் பாருங்கள். இன்றைய நாள் ஜனவரி பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, சோபக்கிருது வருடம் தை மாதம் ஒன்றாம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, பஞ்சமி திதி, கடக ராசி அல்லது கடக லக்னம், பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். இன்றைய நாள் வந்து பொங்கல் திருவிழா. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் வந்து பொங்கல் வைத்து கும்பிடுவது. சூரிய நாராயணனுக்கு நீங்கள் வந்து கிழக்கு நோக்கி பொங்கல் வந்து வடிய வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் மண் பானை யூஸ் பண்ணாலும் சரி, புது பாத்திரம் யூஸ் பண்ணாலும் சரி, சக்கரை பொங்கலில் பொதுவாக இன்றைய நாள் வந்து பெரிய ஒரு அனுகிரகம் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு நீங்கள் நைவேத்தியம் செய்துவிட்டு அதுக்கப்புறம் பொங்கலை எடுத்துக்கொள்ளலாம். நிறையா நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் நடக்கும். இன்றைய நாள்லேருந்து பொதுவாக தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படும். தை மாதம்னாவே அதுதான் பெரிய ஒரு சிறப்பான அம்சம். அதாவது இந்த நாள்லேருந்து பொதுவாக வந்து அக்ரிகல்ச்சர் சொல்லக்கூடிய விவசாயம் சிறந்து விளங்கும், சூரியனுடைய அம்சம் சிறந்து விளங்கும். அதனால் இந்த நாளில் பொதுவாக தொழில் வேலை அந்தஸ்துகள்லேருந்து நீங்கள் எதை ஆரம்பித்தாலும் சரி பிரம்மாண்டமாக இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இன்றைய நாள் கிஃப்ட் வரும். பெரிய ஆதரவு, பெரிய நண்பர்களுடைய சுற்றம், உறவினர்கள், இந்த மாதிரி பல பேர் உங்களை வந்து பார்ப்பாங்க. ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. ஆரவாரமாக கொண்டாடக்கூடிய அருமையான நாள். பயங்கர கெத்து காட்டுவீங்க. வேற நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நிறைய ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். இன்றைய நாள் முழுக்க முழுக்க பொங்கல் வைத்து கும்பிடுவது, உங்களுடைய எல்லை காவல் தெய்வங்களுக்கு குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பயங்கரமான சுதந்திரம், பயங்கரமான சந்தோஷத்தை காணக்கூடிய அபாரமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கு. நிறைய பேருக்கு இன்றைய நாள் சாமிலாம் வரும். டங்கு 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 டங்குன்னு ஒரு வந்து மோளெல்லாம் அடித்து பயங்கரமாக உங்களுக்கு ஒரு சாமி வர மாதிரி வாய் விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா சந்திரன் சனி காம்பினேஷன், சந்திரன் என்ற நட்சத்திரம் ராகு தொடர்பு. அந்த ராகு குருவுடைய வீட்டில் இருக்கும் பொழுது உடம்புல வந்து சக்திகள் வரும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பயணங்கள் செய்வீங்க, நிறைய பேருக்கு குலதெய்வத்தின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். வீட்டிலேயே ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெண்கள் உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. நிறைய பேர் பொங்கல் வைப்பீங்க, வீட்டில் அடுப்படியில் வேலை செய்வீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி ஆண்கள் தேவையில்லாமல் பெண்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, டென்ஷன் பண்ணாதீங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யதார்த்தமாக பல நன்மைகள் நடக்கும். யாருக்கு பார்த்தாலும் இந்த தானம் பண்ண மாதிரி வள்ளல் மாதிரி வாரி வாரி வழங்குவீங்க. இந்தாங்க இந்த இடத்துக்குங்க, இந்த பொங்கல் சாப்பிடுங்க, அந்த பொங்கல் சாப்பிடுங்க, இந்த மாதிரி நிறைய தானங்கள் கொடுக்கக்கூடிய அமோகமான நாள். அதாவது என்ன இருக்கோ இல்லையோ தானம் மட்டும் இந்த நாள் நல்லா பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் நமக்கு ஏற்றவாறு நடக்கும். எல்லா காரியங்களும் நமக்கு ஏற்றவாறு நடக்கும். முதல் விஷயம் அதுதான். இன்னொன்று, இன்றைய நாள் கண்டிப்பாக நிறைய பேர் உட்காந்து சமைப்பீங்க. ஆண்களும் இன்றைய நாள் சமைப்பீர்கள், பெண்கள் மட்டும் சமைக்கிறது கிடையாது. இன்றைய நாள் வந்து அடுப்படியில் ஆண்களும் இருப்பீர்கள். இந்த நாள் முழுக்க முழுக்க வீட்டில் மனைவிக்கும் வீட்டில் பெரிய பெரியவங்களுக்கும் அம்மாவுக்கும் ஒத்தாசையாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இருப்பாங்க. நிறைய பேருக்கு சண்டைகள் சச்சரவுகள் வீட்டுக்குள்ளேயே டிஷும் டிஷும் நடக்கும். அது பெருசாக இருக்காது, சின்ன சின்னதாக இருக்கும். நான் வந்து அரிசியை ஊற போக சொன்னால் நீங்கள் வந்து வெல்லம் வந்து கட் பண்ணிட்டுருக்கீங்களே அப்படின்லாம் டென்ஷன் ஆவாங்க. சின்ன சின்ன விஷயமா இருக்கும், பெரிய பாதிப்புலாம் கொடுக்காது, தைரியமாக இருக்கலாம். குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம். போன ஜென்மத்தில் யார் உங்க கூட இருந்தாங்களோ அவங்களை இன்றைய நாள் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு சில பேருக்கு லக்ஷ்மி நரசிம்மருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்க போகிறது. நினைத்த காரியங்கள் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்க போகிறது. ரொம்பவுமே யோகமாகவும் அனுகூலமாகவும் இருக்கக்கூடிய அபாரமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நல்லா செட் ஆகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். காசு பணத்துக்காக நீங்கள் கஷ்டப்படக்கூடிய விஷயங்கள்லாம் சரியாக போயிடும். பெரிய டென்ஷன்லாம் வேண்டியதில்லை. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து ஒரு சொந்த ஊரில் பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள், அம்மா மேலே அளவு கடந்த பாசம், திடீரென்று சொந்த பந்தங்கள்லாம் உங்களை பார்க்க வருவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாள் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஊதா நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாம் ஸ்ரீகிருஷ்ணமயம் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாமே கிருஷ்ணார்ப்பணம் தான். அந்த அளவுக்கு மனசும் சரி உடம்பும் சரி எல்லாம் தெய்வீகமாக இருக்கும். இன்றைய நாள் முழுக்க முழுக்க ஆத்மார்த்தமான சிந்தனைகள், இயற்கையான எண்ண ஓட்டங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அருமையான நாள். ஃபேமிலியோட பாண்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும் இன்றைய நாள். அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூத்த பெண்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு மிக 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 அற்புதமான நாள் இன்றைய நாள். நிறைய விஷயங்கள் கொண்டாடுவீங்க. நிறைய பேர் தலைக்கு தண்ணி ஊற்றிப்பீங்க. அதனால் ஜலதோஷம் பிடிக்காம வந்து பார்த்துக்குங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. எல்லாமே சிறந்து விளங்கக்கூடிய நாள். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய காசு பணம் சேரும். இந்த நாள் தொழில் அபரிதமான லாபங்கள் கொடுக்கும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அருமையான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது ஒரு திங்கிங் அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லலாம். சில இடங்கள்ல நம்முடைய வார்த்தைகளே வந்து நமக்கு எதிராகவும் மாறும், நல்லதாகவும் மாறும். இந்த நாள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எல்லாம் வந்து லைஃப் வந்து கஷ்டங்கள் அப்படிங்கிறத நிவர்த்தி பெற்று புதுமையை காணக்கூடிய அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் திரிசூலி வழிபாடு இன்றைய நாள் ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும், பயணங்கள் அப்படிங்கிறது இருக்கும், அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும், தூக்கம் கம்மியாக இருக்கும். இந்த நாலு ஐட்டம் மட்டும்தான் இன்றைய நாள் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு இடத்துல சின்ன ஒரு சங்கடம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா எல்லாருக்கும் நல்லா இருக்கு. அனைவருக்கும் இனிய பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். ஜாலியா இருங்க, சந்தோஷமா கொண்டாடுங்க, பொங்கல் வைங்க, சூரியனுக்கு வழிபாடு பண்ணுங்க, நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்துங்க, ரொம்ப ஜோரா இருப்பீங்க. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லாமே நன்றாக இருக்க, என்ற வருஷமே உங்களுக்கு நல்லா இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.